ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா தரமான சம்பவங்கள் நடந்துச்சு லைவ்ல. அதாவது Soundarya வோட குடும்பங்கள் குடும்பம் உள்ளே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்துச்சு. இது வரைக்கும் Soundarya வால் நிறைய பேர் கஷ்டப்பட்டு பார்த்துருப்பீங்க. பட் Soundarya வோட குடும்பத்தால் ஃபர்ஸ்ட் டைம் Soundarya கஷ்டப்பட்டதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா Soundarya வந்துட்டு இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளே அதிகப்படியாக பண்ணது கேம் கிடையாது, கேம் விளையாண்டது கிடையாது. அடுத்தவங்களோட கேமில் போய் ஸ்பாயில் பண்ணது, அடுத்தவங்களை வந்துட்டு இரிட்டேட் பண்ணது, அடுத்தவங்களை வந்து மரியாதை குறைவாக பண்ணது, மார்க்கிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அதை அப்படியே எடுத்து வந்து இறக்கி வச்சாங்க நம்மளுடைய Soundarya வோட ஃபேமிலி. சும்மா சொல்லக்கூடாது, வேறு லெவல் ஜென்டில்மேன்ஸ் அப்படி தான் சொல்லி ஆகணும். அதே மாதிரி உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்டப்போ வந்துட்டு எனக்கு Deepak, Manjari, Muthukumaran, Jacqueline சொல்லிட்டு இவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு Deepak கை பற்றி அதிகமாக சொன்னார். நான் அவங்களுடைய ஃபேன், நிறைய ப நாடகங்களாக பார்த்துருக்கேன் அப்படின்னு. ஆனால் அதிகப்படியாக அவங்க எடுத்து வச்ச விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சரியோட விஷயங்களும் Muthukumaran விஷயத்தை மாறி மாறி தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. Manjari கிட்ட வந்து இவங்க வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி பண்ணியிருப்பாங்க, இந்த நாய் மாதிரி குலைச்ச மாதிரி விஷயங்கள், மார்க்கிங் பண்ணுறது. அன்சிதா வந்துட்டு மஞ்சரியை வந்து ஒரு வாட்டி கலாச்சிருப்பாங்க, அப்போ ஒரு மாதிரி தலையை இப்படி இப்படின்னு ரியாக்ஷன் பண்ணியிருப்பாங்க. Arun வந்து சண்டை போட்டுட்டு இருக்கும்போதும் வந்துட்டு இவங்க ஒரு மாதிரி கலாச்சிருப்பாங்க மஞ்சரியை. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு இவ பண்ணது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு மன்னிப்பு வேறு கேட்டாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக Manjari ஒரே ஹாப்பி மூடில் தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியே வந்து Manjari மேம் தான் எல்லாருமே கூப்பிட்றாங்க, உங்களுக்கு பேர் அந்த மாதிரி அடிச்சுன்னு Soundarya வோட தம்பியும் சொன்னார். சூப்பராக இருந்துச்சு. Manjari நிறைய இடங்களை வந்து புகழ்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க. உங்களோட பேச்சு, உங்களோட கவுண்டர் அட்டாக்கிங்லாம் செம்மையாக இருக்குது, நீங்கள் பேசும்போதே எங்கள் அப்பா வந்து சொல்லுவாருன்னு. ரெண்டாவது Muthukumaran என்ன சொன்னாங்க அப்படின்னா, Muthukumaran அழகாக அந்த லேபர் அந்த ஒரு டாஸ்கில் வந்து சூப்பராக வந்து உங்ககிட்ட அந்த விஷயத்தை எடுத்து வைக்கிறார். ஆனால் நீ என்ன பண்ணுற, வேணுட்டுமே காலை, எனக்கு அதெல்லாம் ரொம்ப மனசு வருத்தமாயிடுச்சு. அவர் அவ்வளோ அழகாக சொல்கிறாரு, நீ கேட்காம இருக்கனா என்ன அர்த்தம்ன்ற மாதிரி கேட்டாங்க. அதே மாதிரி Muthukumaran நீங்கள் பேசுகிற அந்த தமிழ் உச்சரிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் Muthukumaran கிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, Manjari கிட்ட இல்லாத ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, Manjari சொல்ல சொல்ல அவங்க வந்துட்டு சந்தோஷத்தில் மிதந்தாங்க. இவர் வந்துட்டு அந்த மாதிரி சொல்ல சொல்ல Soundarya வை சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணார். இல்லைங்க, எனக்கு எங்கள் எல்லாருக்குமே Soundarya ரொம்ப பிடிக்கும், அந்த பொண்ணு குழந்தை மாதிரி, நாங்கள் குழந்தைய தான் பார்க்குறோம். அதே மாதிரி நேற்று வந்து நாலு குடும்பத்தில் எல்லாருமே Soundarya வை தான் பிடிக்கும்னு சொன்னாங்க. இந்த மாதிரி Soundarya வை பற்றி நிறைய பாசிட்டிவான விஷயங்களை வந்து Muthukumaran சொன்னார். அது ரொம்ப ஹைலைட்டாக சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி நாங்கள் பார்த்து பெரும்பாலும் ரசிக்கிறது உங்கள் நாலு பேர் மட்டும் தான்ன்றது அங்கே வந்து அடுத்தமாக சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த குடும்பம். இப்போ தான் வந்து வெளியே போனாங்க. இதுலேயே லாஸ்ட்டாக போகும்போது ஒரு ட்விஸ்ட் வேறு நடந்துச்சு. என்னென்னா, ஃபோட்டோ பூத்தில் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதில் தம்பியை வந்துட்டு கூட எடுக்கல பொழுது, கொஞ்சம் தள்ளி நின்னார் பொழுது. ஏன் சூர்யா வந்து உங்களை வந்து திட்டினாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கோவமா போய் ரெண்டு பேரும் திரும்ப எடுங்க ஃபோட்டோன்னு சொல்லி அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா நின்று, ஏன்னா அவர் வரும்போது என்ன பண்ணிட்டாங்க இவங்க, கொஞ்சம் என்னடா குண்டாயிட்டா அப்படின்ட்டாங்க. ஒரு சில பேருக்கு இந்த குண்டா இருக்கியா அப்படின்னு சொன்னாவே கோவம் வரும். அவங்க குண்டா இருக்கிறது அவங்களுக்கே தெரியும். அது என்ன திரும்ப இவங்க வந்துட்டு குண்டாயிட்டேன்னு சொல்கிறது. தெரியாத விஷயத்தை கேட்டால் பரவாயில்ல, தெரிஞ்ச விஷயத்தை கேட்டால் எல்லாருக்கும் கோவம் வரும். அதில் டென்ஷன் ஆனாரா இல்லை நடுவில் வந்துட்டு எல்லாருமே கழுவி ஊற்றுனதுனால டென்ஷனில் இருக்காருன்ற விஷயங்கள் தெரியல. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்கள் யாரெல்லாம் பார்த்து ரசிச்சிங்கன்றதை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு விஷயம் நடந்துச்சு. ரயான் வந்துட்டு அப்படியே ஃபீல் பண்ண மாதிரி ஒரு ஒரு பக்கமும் வந்துச்சு. என்னென்னா வரவங்க எல்லாருமே வந்து ஜாலியாக பேசிட்டு போகிறாங்களே, நம்ம ஃபேமிலி மட்டும் வந்துட்டு ஒரு மாதிரி ரணகலம் ஆக்கிட்டு போனாங்களே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணதும் பார்க்க முடிஞ்சு. ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.